கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சால் நமக்கும் அந்த பாவம் சேருமா?
கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்தால் நமக்கு அந்த பாவம் சேரும். அது எப்படி சேரும்? இல்லை, உங்கள் கேள்வியில் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்கிறதுனால நமக்கு பாவம் சேருமா அப்படின்னு கேட்குற கேள்வியில் உள்ளார்த்தம் எனக்கு புரியுது, ஆனால் கேள்வி தவறாக இருக்குது. அதாவது அடுத்தவங்க அடுத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யும்போது அதோட பலன் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. அதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, கர்மாங்கிறது டிரான்ஸ்ஃபரபிள். ஒரு ஆளுக்கிட்டேருந்து இன்னொரு ஆளுக்கு போகும். இப்போது கோவிலில் பூஜை பண்ணுறீங்க, அர்ச்சனை பண்ணுறீங்கன்னா, அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது நீங்கள் வந்து அவருக்கு காணிக்கை கொடுத்தீங்கன்னா அந்த அர்ச்சகர் என்ன பண்ணுவார் அப்படின்னா கையில் வாங்க மாட்டார். சில பேர் தப்பாக வாங்குறாங்க. பொதுவாக அந்த தட்டில் தான் தீபம் காட்டுற அதே தட்டில் தான் நம்ம காசை வைக்கணும், பணம் வைக்கிறோம். அந்த காணிக்கை வச்சோம்னா அவங்க எடுத்துப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த காசு மூலிமா கர்மா கை மாறிடும். எந்த ஒரு பொருளோ எந்த ஒரு காணிக்கையும் வந்து ஒரு மனிதனுக்கு கொடுக்கும்போது அவர் வந்து தட்டு மூலிமா தான் வாங்குவார். அவ்வளோ ஏன் கோவில் வாசலில் பிச்சை எடுப்பாங்க பாருங்கள், பிச்சை எடுப்பவர்கள் கூட கையில் வாங்காமல் தட்டில் வாங்கணுங்கிறது தான் ஐதீகமாக இருக்கிறது. அந்த பிச்சைக்காரனு கூட நம்மளோட கர்மா போய் சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுனால தான். அதுபோல் ஒரு ஆளுக்கு உதவி செய்யும்போது அது நமக்கு பாதிப்பு வருமா அப்படின்னாங்க இருக்கும், பாதிப்பும் இருக்கும், நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். எந்த வகையில் இருக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. முதல்ல ஒருத்தன் கஷ்டத்தில் அனுபவிக்கிறான்னு வச்சுங்களேன், அந்த கஷ்டத்துக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒரு காரணம் ஒரு காரணம் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்தில் கஷ்டம் அடைவது. பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவ வினையின் காரணமாக அதன் பலனாக இந்த ஜென்மத்தில் துன்பங்களை அனுபவிப்பதுன்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று, இப்பொழுதே செய்த பாவங்களுக்கு தீங்குகளுக்கு கஷ்டங்களை அனுபவிக்கிறதுன்னு இருக்குது, துன்பங்களை அனுபவிக்கிறதுன்னு இருக்குது. இப்போ அதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்கணும் பாருங்கள். ஏதோ ஒரு ஜென்மத்தில் ஏதோ ஒரு பாவங்களெல்லாம் செஞ்சு கஷ்டப்படுறாங்க, பண்ண பாவத்தை செஞ்சிட்டாங்கன்னா அவங்க இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுவாங்க. அப்படி கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவலாமா? தாராளமாக உதவலாம்.
தாராளமாக உதவலாம். ஆனால் இப்போ செய்கிற பாவங்களுக்கு யாராவது ஒரு பாவம் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அந்த பாவம் நமக்கும் ஷேர் ஆகிடும். ஓ இன்னும் தெளிவாக சொல்கிறேன். பாவம் பாவி அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு ரோட்டில் ஒரு விபத்து நடக்குது. அந்த விபத்து நடக்கும்போது பாதிக்கப்படுறவர், விபத்துக்குள்ளாகி அடிபடுறவர் துன்பப்படுவார். அவரை பார்த்து நாம் என்ன சொல்லுவோம்?
பாவம்னு சொல்லுவோம். ஐயோ பாவம்,
பாவம்னு சொல்லுவோமா அல்லது பாவின்னு சொல்லுவோமா?
ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஐயோ பாவம், பாவம்னு சொல்கிறோம். அதுக்கான அர்த்தம் என்னன்னா, பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்தில் இவருக்கு இந்த நிலை ஏற்பட்டதுன்னு அர்த்தம். அவர் அடிப்படை காரணமாக இருந்து ஒருத்தன் வந்து வேகமாக வண்டியில் வந்து மோதி விட்டுட்டு போயிட்டான், ஓடி போயிட்டான். அவன் என்ன சொல்லுவான்?
பாவின்னு சொல்லுவோம்.
பாவின்னு சொல்கிறோம். ஸோ பாதிப்படைய செய்தால் அது பாவ செயலாக இருக்கிறது. அது மாதிரி செய்தவரை வந்து நம் பாவி என்கிறோம். ஸோ பாவிகளுக்கு உதவக்கூடாது. ஆனால் பாவத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவணும். அது எப்படின்னா டென்ஸாக வச்சுக்கணும். பாஸ்ட் டென்ஸ், ப்ரெசன்ட் டென்ஸாக அப்படி வச்சுக்கலாம். கடந்த காலங்களில், பூர்வ ஜென்மத்திலே, முந்தைய காலங்களிலே செய்த பாவத்துக்கான பலனை அனுபவிப்பவர்களுக்கு அது என்ன பலன், அந்த என்ன பாவம்னு நமக்கு தெரியாது. தெரியாமல் அவங்க ஏதோ பாவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியாமலே அந்த பலனை அனுபவிக்கிறாங்களே, அவங்களுக்கு நம்ம உதவி செய்தால் அதெல்லாம் புண்ணியமாக இருக்கும். ஆனால் இப்போ மாற்றி சொல்கிறோம். இப்போ வந்து ஒரு ஆள் பக்கத்தில் செயின் அறுத்துட்டு ஓடி வரான், அவனை துரத்திக்கிட்டு வராங்க. இப்போ அவனுக்கு நம்ம உதவி செய்யலாமா? அப்பப்பா இங்கே ஒளிஞ்சிக்கோ, வந்தால் இல்லைன்னு சொல்லிடுறோன்னு சொல்லாமா?
சொல்லக்கூடாது.
ஸோ அந்த அந்த ஆளுக்கு உதவி செஞ்சால் அவன் பாவியாக இருக்கிறான், அறுத்துட்டு வரவன் பாவி. பாவிக்கு உதவி செய்தால் நமக்கு வந்து பாவம் ஷேர் ஆகிடும். அவனோட பா கர்மாவில் பாவத்தில் நமக்கும் பங்கு பெற்றுவோம். எந்த தொழில் செய்தாலும் பாவமில்லாத தொழில் செய்யணும். எந்த வேலை செய்தாலும் பாவம் இல்லாமல் வேலை செய்யணும். வாங்குகிற காசுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யணும். வாங்கிய காசுக்கு குறைவாக வேலை செய்தாலுமே பாவம் ஏற்பட்டு போயிடும். அரசாங்க உத்தியோகத்தில் நல்ல சேலரி வாங்குறாங்க, லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்களா இருப்பாங்க. ஆனால் அந்த எட்டு மணி நேரம் வேலையை செய்கிறதுக்கு அழுதுகிட்டே செய்கிறாங்க. வங்கியில் வேலை செய்கிறாங்க, தரமான வேலை, கௌரவமான வேலை, அற்புதமான வேலை, ஏசியில் உட்காந்து வேலை செய்கிறாங்க. ஆனால் அழுதுகிட்டே வந்து வேலை செய்கிறாங்க, திருப்தி இல்லாமல் வேலை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் வேலை செய்கிறாங்க. அந்த இடத்துல வந்து லஞ்சம் வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எந்த வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கு கூலி வாங்குறாங்க. தனியாக சம்பளம் தான் வாங்கிடுறாங்க. இது இல்லாமல் தனியாக வேறு லஞ்சம் வாங்குறாங்க. இந்த எல்லா வேலையும் கர்மாவும் பாவத்தை தான் தரும். அந்த பணத்தில் அந்த பணம் எங்கெங்கெல்லாம் போகுதோ, யாரெல்லாம் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாமே பாவம் போய் சேரும். எந்த மாதிரி அனுபவிச்சா, இப்போ அந்த பணத்தை கொண்டு வந்து வீட்டில் வச்சு அந்த பணத்தில் அரிசியும் பருப்பும் வாங்கி போட்டு கறியும் மீனும் வாங்கி போட்டு ஆக்கி போடுறாங்கனாக்கா, அப்போ சொந்தக்காரங்க பந்தக்காரங்களாம் வந்து சாப்பிட்றாங்கனாங்கன்னு வச்சுங்களேன், அதை சாப்பிட்ட அத்தனை பேருக்கும் பாவம் போய் சேரும். நீங்கள் யார் வீட்டில் கை நினைச்சாலும் அவங்க ஒழுக்கமாக சம்பாதிக்கிறாங்களா நேர்மையாக சம்பாதிக்கிறாங்களான்னு பார்க்கணும். உடம்பை விற்று சம்பாரிச்சிட்டு வந்து அதில் சாப்பாடு சாப்பிட்டா அதுலேயும் உங்களுக்கு பாவம் வந்துடும். லஞ்சம் வாங்கிட்டு வந்து அதில் சில பேர் இருப்பாங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பெரிய அளவில் சம்பாரிச்சிட்டு எல்லாம் வந்து அவங்க அந்த பழங்கள் கிழங்கள் ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிக்கணும் சொந்தக்காரங்களை பார்க்க போவாங்க. அவங்க வீட்டில் போய் அது கொடுப்பாங்க. விருந்துக்கு வந்திருக்காங்க இல்லை நம்மளை பார்க்க போகிறாங்கனாக்கா அவங்களோட ஹாஸ்பிட்டலில் படுத்துன்னு இருக்கிறவங்க கூட எடுத்து போய் கொடுப்பாங்க. இந்த லஞ்ச காசில் வாங்கின்னு வந்து கொடுத்தா அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதில் கூட பாவம் வந்துடும். ஆக நீங்கள் எங்கேருந்து எந்த பொருளை உபயோகப்படுத்தினாலும் அது பாருங்கள். நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு அதுக்காக வாங்குகிற காசில் எதுவும் வராது. எப்படியாப்பட்ட பாவிக்கிட்ட வந்து நீங்கள் வேலை செஞ்சாலும் அந்த வேலைக்கான காசை நீங்கள் வாங்குறீங்கன்னா அதில் பாவம் வராது. அது உங்களுக்கு தெரியாது அவன் எப்படி சம்பாரிச்சானான்றது, அது வேறு. நீங்கள் செய்த வேலைக்கு பணம் வாங்குறீங்க, அதில் வராது. ஆனால் இந்த விருந்து அல்லது விருந்து கூட வேணாம், சொந்த வீட்டிலே இருக்கிறவங்க சம்பாரித்து கொடுக்குறாங்க, அதில் ஒரு புடவை வாங்கி அந்த வீட்டில் கொடுக்குறாங்க, ஒரு துணிமணி வாங்கி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்க, அதெல்லாம் போட்டுக்கிறவங்க அணிஞ்சிக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாமே பாவம் வந்து சேரும். அதனால் நேர்மையான முறையில் சம்பாதிக்கணும். அந்த சம்பாதிக்கிற காசு வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்கணும், இந்த பணம் எப்படி உனக்கு வந்தது, உனக்கு இவ்வளோ தானே சம்பளம், எக்ஸ்ட்ரா எப்படி வந்ததுன்னு வீட்டில் இருக்கிறவங்க கேட்கணும். கேட்டு பண்ணணும். அப்படி தான் அந்த பணத்தை வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க அனுபவிக்கலாம். பாவத்தில் சம்பாரித்த காசாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அதிலெல்லாம் நம்ம பாவம் வரும். இந்த ஜென்மத்தில் வராமல் நாட்டை கூட ஆளலாம், ஸ்டார் ஹோட்டலில் கூட கட்டி வச்சுட்டு சொகுசாக கூட வாழலாம், எப்படியோ இருந்துட்டு போகலாம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் அடுத்தடுத்த ஜென்மங்கள்லாம் இருக்க தானே செய்யும். அந்த ஜென்மத்துக்கான பலனை அனுபவித்து தான் தீருவாங்க. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாததுன்னு உங்களுக்கு ஒன்றா இருக்கலாம். உடம்பு தான் மாறும் ஒழிய உள்ளே இருக்க ஆத்மா அதே தான் திரும்ப அவதாரம் எடுக்கும் போது, அந்த அவதாரத்தில் பிறப்பு எடுக்கும் போது அந்த பிறப்பில் கஷ்டங்களெல்லாம் அனுபவித்து தான் ஆகணும். அதனால் அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறதா இருந்தாலும் கண்ணுக்கு தெரிஞ்சு இந்த காரியத்துக்காக நீங்கள் உதவி செய்கிறீங்கன்னாக்கா அவன் பாவியாக இருந்தானா அவனுக்கு உதவி செய்யக்கூடாது.
அது உதவி செய்யக்கூடாது. தொழில் நிமித்தமாக சில பேர் செய்வாங்க பாருங்கள். எப்படி எப்படியோ ஓடிக்கடி ஆடிக்கடி ஓடி வந்து ஏதோ திருடிட்டுக்கிட்டு வரும்போது கீழே வந்து கை கால் உடஞ்சுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறான்னா அவன் செய்கிற அந்த டாக்டருக்கு பேர், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பேர், மருத்துவமனை, காவல் நிலையம், நீதிமன்றம் போன்ற இடங்கள்லாம் கர்ம தொழிலாகும். கர்ம தொழில்னே பேர். அடுத்தவங்களை கர்மாவை கரைக்கிறதே இவங்களோட வேலை. அந்த இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்லாம் பாதிக்கப்பட்டு வரவங்களாம் இருக்காங்கனாக்கா அப்போ அவங்க வந்து இவன் எவ்வளோ மோசமானவன் வந்தாலும் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை. அதை செஞ்சு தான் ஆகணும். எவ்வளோ தான் தப்பு பண்ணிட்டு வந்தாலும், கொலையே பண்ணிட்டு வந்தாலும் அவனுக்காக வக்கீல் வாதாடுவார். அது அவரோட கடமை. விட்டுடலாம் வாதாடாமல் கூட. ஆனால் நம்ம கோர்ட்லலாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த இங்கே வந்து தாஜ் ஹோட்டல்லலாம் பாம்பே இதில் டெல்லியில் எங்கேயோ பாம்பேலையான்னு நினைக்கிறேன், ஹோட்டல்லலாம் பாம்பு அடித்து அவனுக்கெல்லாம் வந்து வாதாடுறதுக்கு இந்தியாவிலேருந்து யாருமே பார் கவுன்சிலேருந்து யாருமே வாதாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணாங்க, அதுக்கு இவரை யாருமே வாதாடலைன்னா அவரை தண்டிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டே ஒரு வக்கீலை அப்ளை அப்பாயிண்ட் பண்ணும். கவர்மெண்ட்டே ஒரு வக்கீலை அப்பாயின்ட் பண்ணும் அவருக்காக வாதாடுறதுக்கு. ஸோ சட்டம் அந்த அளவுக்கு நுணு நு நுட்பமாக எழுதி வச்சுருக்கிறாங்க. யாருமே வாதாடவே ஆள் இல்லாமல் ஒருத்தனும் பாவிங்கிற வகையில் டப்புன்னு போயிடக்கூடாது. அவனுக்கும் அவனோட சைடில் வாதாடுறதுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க பாருங்கள். அதனால் கர்ம தொழில் செய்கிறவங்கள தவிர மற்றவங்கெல்லாம் வந்து அடுத்தவனுக்கு அவ்வளோ சீக்கிரம் உதவக்கூடாது. அவன் நல்லவனா கெட்டவனா பார்த்து இந்த ஜென்மத்தில் அவன் நல்லவனா கெட்டவனா பார்க்கணும். இந்த ஜென்மத்தில் அவன் நிலையை பார்க்காதீங்க. ஏழையாக இருந்தால் சில பேர் நினைப்பாங்க, ஏழையாக இருந்தாங்கன்னா அவனுக்கு உதவே மாட்டான், கேவலமாக நினைச்சு அப்படின்னு துரத்து விடுவானுங்க. ஏழையாக இருந்தால் அப்படி கேவலப்படுத்தி துரத்தி விடுவாங்க. ஆனால் வசதியானவனாக இருந்தால் பல்லு இழிச்சிட்டு போய் அவனுங்கெல்லாம் உதவி செய்வாங்க, வாலண்டரியாக போய் உதவி செய்வாங்க, இதெல்லாம் பண்ணுவாங்க. இருக்கப்பட்டவனுக்கு உதவானுங்க, இல்லாதப்பட்டவனுக்கு செய்ய மாட்டானுங்க. அப்போ இருக்கிற நிலைமையை வச்சு இவன் கஷ்டப்படுறவன், இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுறவன் பூர்வ ஜென்மம் தான் பாவம் செஞ்சவன், அதனால தான் இந்த ஜென்மத்தில் கஷ்டப்படுறான். பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச பாவத்துக்கு மனிதர்களாகிய நாம் தண்டிக்கக்கூடாது, அதை கடவுளே தண்டிக்கிறான். பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவங்களுக்கு மனிதர்களாகிய நாம் தண்டிக்கக்கூடாது, அவங்களுக்கு உதவி செய்யணும். பாவப்பட்டவர்கள் பேர், பாவப்பட்டவர்களுக்கு உதவி செய்யணும். அந்த உதவி நமக்கு புண்ணியமாக மாறும். ஆனால் பாவிகளுக்கு இந்த ஜென்மத்திலே பாவம் செய்கிறவனுக்கு அவன் பாவி என்று தெரிஞ்சும் அவன் செய்த செயல் பாவ செயல் என்று தெரிஞ்சும் அவனுக்கு உதவுபவர்களுக்கு இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தில் பங்கு பெற்றுள்ளார்கள் யார் உதவுறாங்களோ அவங்களுக்கு. இதுதான் நீங்கள் கேட்க வந்த கேள்வியோட சாராம்சம் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.